அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் வந்துட்டு ஒரு வழியாக வந்து சோழன் வந்து நிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. கரெக்டாக வந்து கெஸ் பண்ணியிருக்காரு யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டி. பாண்டியன் வந்து பல்லவனை, அதாவது சோழனை பற்றி, அண்ணே நம்ம வீட்டில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நாங்கள் அந்த ஃபேமிலி இந்த ஃபேமிலின்னு சொல்லி இந்த சோழன் சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பானே, அவன் ஒரு புழுகு முட்டனே அப்படின்றது கரெக்டு தான். பொய்யா சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்திருக்கேன். இனிமேல் என்ன நடக்கும் அப்படிங்கிறது பெரிய பெரிய மேட்டராக போயிட்டுருக்கும். ஆனால் அதில் நிஜமாவே எனக்கு சேரன் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவரோட நடிப்பு சூப்பர் சேரன். அதே மாதிரி லாஸ்ட்டு பல்லவன் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் ரொம்ப கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்தாலும் பாண்டியனோட கேரக்டர் செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான் அந்த ஃபேமிலியிலே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான நேர்மையான ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த சோழன் பக்கா கேடிங்க. என்ன என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல. இது இந்த வர்றதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த சோழனோட தெனாவட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து செம்ம ஜாலியாக இருக்கார். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.